மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
என்ன நிரோஷா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஏழு கட்ட எலெக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு.
ஆமா,
இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம எதிர்பார்க்கறது வந்து ரிசல்ட்டுக்காக தான்.
ரிசல்ட்.
இன்னும் மூணே மூணு நாள், இந்த நாள் போயிடுச்சுன்னா நம்ம மூணு நாள் தான் கணக்கு இருக்கு.
ஆமா. ம்.
இன்னும் மூணு நாள்ல வந்து இந்தியாவில் வந்து யாரு ஆட்சி அமைக்க போறா, இல்லை இருக்கிற ஆட்சியை ஆட்சியை தக்க வச்சு அவங்களே திருப்பி வந்து பிரதமராக உட்காருவாங்களா அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா.
இப்படி ஒரு பரபரப்பான சூழ்நிலை இருக்கும்போது நம்ம அரசியல்ல எந்தெந்த நியூஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து அலசி ஆராய போறோம்?
ம். கண்டிப்பா தினேஷ், இன்னைக்கு வந்து பேசுற பொருளா இருக்கிறது வந்து இன்னைக்கு நடக்கிற லாஸ்ட் கட்ட எலெக்ஷனை தாண்டி நம்ம மோடிஜியோட தியானம் தான்.
ஆ ஆமா, அது அவரு போனதுல இருந்து அது பெரும் பேசு பொருளா தானே இருக்கு.
ஆமா ஆமா. சோ அவர் தியானம் பண்ண ஆரம்பிக்கிற அப்படின்னு அந்த சொன்னதுல இருந்து இன்னைக்கு இன்னையோட முடிச்சிட்டாரு தியானத்தை.
ஆமா, முடிஞ்சிட்டாரு.
சோ இன்னைக்கு வரைக்குமே பல தலைவர்களும் சரி, நிறைய மக்களும் சரி, அதுக்கு எதிராக விமர்சனங்கள் வச்சுட்டு வந்தாங்க. சோ அந்த வகையில மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார்ல, அவர் சூப்பரா ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு.
ம்
என்ன அப்படின்னா, தியானம் பண்றவர் ஏன் அவங்க வீட்லயே உட்காந்து பண்ணக்கூடாது, எதுக்கு இதுக்காக தமிழ்நாட்டுக்கு போய் இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
ம் ம் கரெக்டு தான். ஏன்னா இப்போ மோடி வந்து முப்பதாம் தேதி பிரச்சாரம் முடிஞ்சதுல, பிரச்சாரம் முடிஞ்சதுல இருந்து கையோட என்ன பண்ணாரு, நம்ம கன்னியாகுமரிக்கு வந்தாரு.
ம். ம்.
கன்னியாகுமரி வந்து அவர் என்ன பண்ணாரு, விவேகானந்தர் மண்டபத்துல வந்து நான் வந்து தியானம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதனால வந்து நிறைய பேருக்கு இடர்பாடுகள் வந்துடுச்சு, நிறைய பேருக்கு வந்து இழப்புகள் வந்துச்சு.
ம்.
ஏன்னா இப்போ வந்து சுற்றுலா பயணிகள் உள்ள போகும்போது அவங்க வந்து போய் விவேகானந்தர் மண்டபத்தை பார்க்க முடியாது, பகவதி அம்மன் கோயிலுக்குள்ள போக முடியாது, திருவள்ளுவர் சிலைண்ட போக முடியாது, ஏன்னா தடை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு படகு சவாரி எல்லாமே கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம். ஆமா. ம். ம். ஆமா. ம். ம்.
வியாபாரிகள் அந்த கடைகள் சுற்றுப்புறத்துல கடை இருக்குல்ல, அது எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா.
இதனால நிறைய பேருக்கு என்ன பண்ணாங்க, எங்களுக்கு அன்றாட வாழ்க்கையே வந்த இது வருமானம் போயிருச்சு அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, வருமானம் பாதிக்கப்படுதுன்னு சொன்னாங்க.
நிறைய சுற்றுலா பயணிகள் போயிட்டு என்ன பண்ணாங்க, ஏமாந்து திருப்பி வந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, கடுமையான விமர்சனம் வச்சாங்க. ஆஹ் எதிர்கட்சிகள் வந்து இவர் எதுக்கு தேவையில்லாம போயிட்டு விவேகானந்தர் மண்டபத்துல வந்து இது மாதிரி தியானம் பண்றாரு, அதுவும் தமிழர்களை வந்து குறை சொல்லிட்டு, தமிழர்கள் வந்து வெளி மாநிலத்துல போய் திருடர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் மேல குறை சொல்லிட்டு இப்ப திருப்பி தமிழ்நாட்டிலேயே வந்து இது மாதிரி பண்றாரு, இது எல்லாமே அரசியல் நாடகம் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்றாரு.
ஆமா. ம். ம். ஆமா. ம். ம். ம்.
இன்னொரு சிலர் என்ன கருத்து சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்சல ஏழாம் கட்ட எலெக்ஷன்ல, அதுல வந்து வாரணாசி தொகுதியில வந்து இவர் மோடி நிக்கிறாரு.
ஆமா. ஆமா.
அந்த தொகுதிக்கான எலெக்ஷனே இன்னைக்கு தான் நடந்திருக்கு.
ம். ஆமா.
ஸோ இதுல வந்து என்னன்னா, இவர் வந்து தொகுதி, அதாவது இவர் தொகுதியில எலெக்ஷன்ல வந்து இவர் நிறைய வாக்குகள் வாங்கணும், அது முக்கியமா வந்து ஆர்எஸ்எஸ் உடைய ஓட்டுகள் வாங்கணும் அப்படின்றதுக்காக இது ஒரு பெரிய டிராமா தியானம் பண்றது.
ம். டிராமா பண்றாரு.
ஏன்னா ஆர்எஸ்எஸ் கிட்ட வந்து பிஜேபி வந்து பயங்கரமான எதிர்ப்புகளை சம்பாதிச்சிருக்கு.
ஆமா. ம்.
அதற்கான அவங்கள வந்து ஸ்கூல் படுத்துறதுக்காக தான் முஸ்லிம்களை பத்தி பேசுறது, சிறுபான்மையினர்களை பத்தி பேசுறது என்ன பண்ணாரு இவர் வந்து என்ன பண்ணாரு, ஆர்எஸ்எஸ் ஓட ஓட்டுகளை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி பேச்சுகளை பேசினாரு.
ம். ம். ஆமா.
ஆனா இந்த பேச்சுகள் வந்து என்னன்னா எடுபடலை.
ம்.
ஆர்எஸ்எஸ் வந்து என்னன்னா பாஜகவுக்கு வந்து எதிர்ப்பாவே இருந்துருச்சு.
ஆமா.
முக்கியமா சொல்ல போனோம்னா மோடி, அமித்ஷா இவங்க ரெண்டு பேருக்கும் ஆர்எஸ்எஸ் வந்து என்ன பண்ணுது, எதிர்ப்பாவே இருந்தது. ஸோ இவங்களை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு என்ன ஒரு வழி, இது தியானம் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, நான் முழுமையா வந்து ஆர்எஸ்எஸ் காரன் தான், நான் ஆர்எஸ்எஸ்ல வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து விரோதமா பண்ண மாட்டேன், நான் ஆர்எஸ்எஸ் காரன் தான் அப்படின்னு இவர் நிரூபிக்கிறதுக்காக இவர் போய் தியானம் மேற்கொள்றாரு அப்படின்னு ஒரு தர ஒரு ஒரு தரப்பட்ட மக்கள் என்ன பண்றாங்க, பேசுறாங்க, வாதத்தை முன்வைக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ம். ஆமா. ம். பேசுறாங்க. ம்.
இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, இது மாதிரி வந்து இவர் வந்து தமிழர்களுக்கு விரோதமா சொல்லிட்டு தமிழ்நாட்டிலே வந்து தியானம் பண்றாரு, இது ஒரு அரசியல் நாடகம், இது வந்து பண்றது வந்து தேர்தல் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டது அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க.
ம். ஆமா. ம்.
கடைசியா வந்து என்னன்னா இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, தியானத்தை முடிச்சிட்டாரு.
ம்.
தியானத்தை முடிச்சுட்டு வந்தாரு. இன்னொரு கருத்தும் சொன்னாங்க, இவர் தியானம் தானே பண்ண போறாரு, எதுக்கு லக்ஸரியான வந்து ஒரு ரூமு, ஏசி, போட்டோகிராஃபர்லாம் எதுக்கு, இவர் வந்து ஷூட்டிங் பண்ண போறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரகாஷ் ராஜ் கூட என்ன சொல்லியிருந்தாரு, கிண்டலா சொல்லியிருந்தாரு, நான் எத்தனையோ படத்துல நடிச்சிருக்கேன், எத்தனையோ கதை வசனங்கள்ல டைரக்ஷன்ல நடிச்சிருக்கேன், ஆனா பிரதமர் மோடி இந்த தியானம் இந்த படத்துக்கு வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் வந்து இன்னும் எல்லாம் எல்லாமே வந்து அவர் தான், இது வந்து பெரிய ஃபிளாப்பான படம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவரு ஸ்டைல்ல வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து கருத்து சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆமா. ம். ஆமா, ரொம்ப கிண்டலா பண்ணியிருந்தாரு. ம். எல்லாமே அவர்தான். ம். ஆமா. ம்.
ஸோ எதுவா இருந்தாலும் ஆஹ் இவருடைய அரசியல் நாடகம் வந்து என்னன்னா வெட்ட வெளியா தெரிஞ்சு போச்சு.
ம்.
அதை தான் கார்கே என்ன சொல்லியிருக்காரு, இவர் தியானம் தானே பண்றாரு, அது இவங்க வீட்டு பூஜை அறையிலே உக்காந்து பண்ணியிருக்கலாமே, எதுக்கு தேவையில்லாம வந்து ஆஹ் தமிழ்நாட்டுக்கு போயிட்டு அங்க இருக்கிற ஆஹ் சுற்றுலா பயணிகளுக்கு அவதி, அப்புறம் படகு சவாரி பண்றவங்களுக்கு அவதி, கடை போடுறவங்களுக்கு அவங்களுக்கு அவதி, எல்லாருக்குமே வந்து ஒரு இழப்பு தானே.
ஆமா. பூஜை அறையிலே பண்ணலாம். ஆமா. ஆமா. ம். ஆமா.
இவர் ஒரு தனிப்பட்ட நபருக்காக இவ்வளவு பேர் வந்து இழப்புகளை இழக்கணுமா அப்படின்ற மாதிரி அவரு தெரிவிச்சாரு.
ம். ம்.
இது வந்து இவர் வந்து வீட்லயே உக்காந்து தியானம் பண்ணி ஆஹ் நான் தியானம் பண்றேன், ஏன்னா இவங்ககிட்ட தான் கேமராமேன் இருக்காங்கல்ல, இவங்களுக்கான மீடியா இருக்குதுல்ல, அதுல எக்ஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம் பிரதமர் மோடி வந்து தியானம் பண்றாரு நாட்டு மக்களுக்காக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க எக்ஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லிட்டு கார்கே வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ஆமா. ம். ஆமா. ம். ம்.
ஸோ எதுவா இருந்தாலும் இவங்களுடைய அரசியல் நாடகம் வந்தது பலிக்காது அப்படின்றது இருக்குது.
நாடகம். கண்டிப்பா.
இன்னொரு பக்கம் எல்முருகன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, திருப்பதிக்கு வந்து நடந்தே ஏறி இருக்காராம் படிக்கட்டை.
ம். ஓ!
அவர் ஒரு பக்கம் வந்து சாமி தரிசனம் பண்ணி, இன்னொரு பக்கம் வந்து திருமயத்துல அமித்ஷா.
ம்.
இவங்க இது வந்து பாஜக காரங்க வந்து என்னன்னா இது மாதிரியே ஒரு மதத்தை முன்வச்சு இவங்களுடைய அரசியல் இருக்கு அப்படின்றது பக்காவா தெரியுது.
ம்.
இவங்களுக்கு எதுக்காக இந்த காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய வாக்குகளை வாங்கணும் இந்த ஏழாம் கட்ட எலெக்ஷன், அதாவது வாரணாசி தொகுதியில ஆச்சுன்னா நான் தோக்குற கூடாது, ஜெயிச்சிடணும் அப்படின்னு ஒரு மோடிக்கு ஒரு எண்ணம்.
ம். வாங்கணும். ம். ம். ம்.
ஏன்னா ஒரு பிரதமர் வேட்பாளர் தோத்துட்டாருன்னா அது எவ்வளவு பெரிய அசிங்கமா இருக்கும்.
அசிங்கம். ஆமா.
அதனால வந்து வாரணாசியில வந்து நம்ம தோத்துறக்கூடாது, நான் ஆர்எஸ்எஸ் ஓட்டுகள் வாங்கி கணிசமா வின் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த டிராமா, தியான டிராமா நடத்துது அது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் பேசுறாங்க.
ம். ம்.
யார் எந்த கருத்துக்கள் பேசினாலும் இன்னும் மூணே மூணு நாள் தான் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
கண்டிப்பா.
இன்னும் மூணே மூணு நாள்ல இதற்கான விடைகள் வந்து நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சிடும்.
ஆமா, கண்டிப்பா தினேஷ். அதாவது இது முழுக்க முழுக்க வந்து அரசியல் ஆதாயத்துக்கான ஒரு தியானம் தானே தவிர நம்ம தனி அவர் தனிப்பட்ட விஷயத்துக்கோ இது இல்ல பொதுமக்களுக்கோ எதுவுமே இது வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம்.
ஆமா ஆமா சம்பந்தமே இல்லை. ஆமா
ஆமா, இப்ப நம்ம மோடிஜி அவரோட பங்குக்கு அவர் ஒரு விஷயம் பண்ணிட்டாரு. இப்ப அடுத்து நம்ம அமித்ஷா எல்லாரையும், அதாவது அவங்களோட கூட்டணி கட்சி தலைவர்களை வந்து ரொம்ப ரகசியமா டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காராமே மீட்டிங்க்கு.
ம் ஆமா என்னன்னா இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணியோட தலைவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, டெல்லியில கார்கேயோட இல்லத்துல கூடியிருந்தாங்க.
ம். ஆமா.
ஏன்னா அரசு அதாவது தேர்தலுக்கு அப்புறம் என்னென்ன வியூகங்கள் நம்ம வகுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் வந்து போயிருந்தாங்க.
ம். ம்.
நம்ம ஸ்டாலின் வந்து போறனாரு, ஆனா அவருடைய உடல்நிலை சரி காரணமா என்ன பண்ணாரு, அவரு போல டி ஆர் பாலு கலந்துட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
ஸோ எல்லா கட்சி தலைவர்களும் கார்கே இதுல வந்து அவங்க இல்லத்துல வந்து கூடி பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு யாரு அப்படின்ற ஒரு சில முக்கியமான ஆலோசனைகள்லாம் மேற்கொள்வாங்க.
ம்.
ஏன்னா எப்பவுமே எலெக்ஷனுக்கு அப்புறம் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் என்ன பண்ணுவாங்க, இப்படிப்பட்ட மீட்டிங் போடுறது வந்து இயல்பு தான்.
ம். ஆமா.
ஆனா இந்தியா கூட்டணி பகிரங்கமா அறிவிச்சு என்ன பண்ணாங்க, சொன்னாங்க.
இயல்பு. ஆ.
ஆனா பாஜக என்டிஏ கூட்டணி அவங்க வந்து என்ன பண்ணா ரகசியமான தகவல் அனுப்பியிருக்காங்க. என்னன்னா எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் என்ன பண்ணுங்க, டெல்லிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆமா, நிச்சயமா வந்து இந்தியா கூட்டணி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பகிரங்கமா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
இது மாதிரி வந்து கூட்டணி கட்சி தலைவர்லாம் வாங்க, நம்ம தேர்தலுக்கு அப்புறம் என்னென்ன திட்டங்கள் வகுக்கலாம், எப்படி இந்த தே இந்த ஜெயிச்சுட்டா நம்ம எப்படியெல்லாம் இதில் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில வியூகங்கள் வந்து வகுக்கிறதுக்காக நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனைக்கு மேற்கொண்டாங்க.
ஆமா. ம். ம்.
ஆனா பாஜக வந்து என்னன்னா மறைமுகமா ரகசியமா வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
என்ன ஒரு விஷயம்னா, ஒரு பக்கம் வந்து இந்தியா கூட்டணி வந்து அவங்க ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, என்டிஏ கூட்டணி அதாவது பாஜக வந்து நிச்சயமா நாங்க ஜெயிப்போம், அதுவும் நானூறு இடத்துல நாங்க கன்ஃபார்மா ஜெயிப்போம் அப்படின்றது எல்லா பாஜக தலைவர் நிர்மலா சீதாராமன், அமித்ஷா, ராஜ்நாத் சிங், அண்ணாமலை, எல் முருகன், இது மாதிரி பாஜக தலைவர்கள் வந்து என்ன பண்றாங்க, ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க.
ம். ம். ம்.
நாங்க எப்படி அடுத்து நாங்க தான் ஆர்டிக் வெற்றி நாங்க அடிக்க போறோம், பிரதமர் மோடி தான் வந்து திருப்பம் பிரதமரா இருக்க போறாரு, நானூறு இடத்துல மெஜாரிட்டியில வந்து நாங்க அடிச்சு நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முழுசா நம்பிட்டு இருக்காங்க.
ஓகே. பிரதமரா வர போறாரு. ம்.
இது ஒரு பக்கம் இருக்கு. அமித்ஷா வந்து என்ன பண்றாரு, ரகசியமா வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வந்து என்டிஏ கூட்டணியில் அங்கம் வகிக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு.
ம். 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 ம்.
முக்கியமா தமிழ்நாட்டுல எடுத்துட்டோம்னா அமமுக, அது டிடிவி தினகரன், புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம், ஆஹ் பாமக நிறுவனர் அன்புமணி ராமதாஸ், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அங்க போறதுக்காக இருக்காங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலசி ஆராய்ஞ்சோம்னா, ஒருவேளை இந்தியா கூட்டணி அமைஞ்சிருச்சு ஆஹ் அப்படின்னா ஓகே, அதாவது இந்தியா கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா நம்ம தோத்துட்டோம், நம்ம எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியால இருக்காங்க.
ஆமா. ம். ம்.
இல்லைன்னா நம்ம மெஜாரிட்டியில வின் பண்ணிட்டா நம்ம தான் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்காங்க.
ஆமா.
ஒருவேளை மெஜாரிட்டி இல்லாம இழுப்பறியில, அதாவது கூட்டணி கட்சிகள் ஆதரவோடு நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் பாஜகவுக்கு வந்துட்டா, இந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்கல்ல தமிழ்நாட்டுல, முக்கியமா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அவங்க அவங்க வந்து ஆஹ் முக்கியமா தென்னிந்தியா வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆமா. பாமக. ம்.
அதுல முக்கியமா நம்ம தமிழ்நாட்டை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்து அரவணைச்சு நம்ம கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து அமித்ஷா போட்டு தீட்டியிருக்காரு.
ம்.
அதுக்காக தான் இந்த ரகசிய தகவல் வந்து எல்லாருக்கும் அனுப்பியிருக்காங்க.
ம்.
அதனால எலெக்ஷன், அதாவது எலெக்ஷன் முடிவு அன்னைக்கு முடிஞ்சிட்ட பிறகு எல்லாருமே வந்து என்ன பண்ணணும், டெல்லிக்கு கம்பல்சரி வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஏன்னா ஒருவேளை வந்து இவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, கூட்டணி தயவுல தான் வந்து ஆட்சி அமைக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டா இவங்களோட அரவணைச்சிட்டு நம்ம எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு கணக்கு போட்டிருக்காங்க.
ம். ம்.
அதுக்காகத்தான் இந்த ரகசியமான தகவல் வந்து எல்லாருக்கும் போயிருக்கு.
அதாவது இவ்ளோ தோல்வியை சந்திக்க போறோம்னு கூட வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பட் அதை வெளிக்காட்டிக்காம என்னென்னலாம் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா, பத்து வருஷம் வந்து அரசாண்டுட்டாங்க. அதுவும் இல்லாம எல்லாருக்கிட்ட வந்து மோடி மோடி மோடின்னு ஒரு பிராண்ட் ஒரு உருவாக்கிட்டாங்க.
ஆமா ஆமா
ஸோ இந்த பிராண்ட் வந்து தோத்துட்டு போனா அது அவங்களுக்கு வந்து அசிங்கம் தானே.
கண்டிப்பா.
அதுக்காக வந்து என்ன பண்றாங்கன்னா, கொப்பரையில விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலை அப்படின்ற ஒரு கதையில தான் அவங்க என்ன பண்றாங்க, பயணிக்கிறாங்க.
ஆமா. ம்.
இன்னும் மூணே மூணு நாள் தான் நம்ம சொல்ற மாதிரி, அடிக்கடி நம்ம சொல்ற மூணே மூணு நாள் தான்.
ஆமா.
இந்த மூணு நாள்ல தெளிவான ஒரு ரிசல்ட் நம்மளுக்கு வந்து இப்பவே கிடைச்சிருச்சு. எயிட்டி பர்சன்டேஜ் வந்து இந்தியா கூட்டணி தான் அப்படின்னு.
ஆமா.
ஆனா அது அபிஷியலா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும்.
ம்.
அதுக்கான வேலைகள் வந்து இன்னும் மூணே மூணு நாள்ல நிறைவேறப்போது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ கண்டிப்பா மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்ற மாதிரி. ஸோ இதுல வர மாற்றம் தான் வந்து இன்னும் நிறைய விஷயங்களோட மக்கள் கிட்ட மாத்த போகுது.
ஆமா.
ஆஹ் எல்லாமே கரெக்டு தான் தினேஷ். அதாவது மோடி அவர் பக்கத்துக்கு ஒண்ணு பண்ணிட்டாரு, அடுத்து அமித்ஷா அவர் பக்கத்துக்கு ஒண்ணு பண்ணிட்டாரு. இப்ப அடுத்ததா எல்.முருகன் அவர் வந்து இவ்வளவு நாள் பெருசா எதுவும் பேசல வாய் திறந்து.
ம்.
பட் இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல பாஜக வந்து டபுள் டிஜிட்ல வெற்றி பெறும், மாபெரும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது அவர் சொல்றத கேட்டு நம்ம சிரிக்காம இருக்க முடியல, சிரிக்கவும் முடியல.
ஆமா.
அவருடைய அறியாம தான் நம்மளுக்கு வந்து வெளிக்காட்டுது. அதாவது பாஜகவுக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்காரு, அவருக்கு கொடுத்த சீட்டு, அவர் கொடுத்த மந்திரி சீட்டு, எம்பி சீட்டு, இதெல்லாம் இது எல்லாத்துக்கும் அவர் எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கிறது தான் இதை காட்டுது.
ம். ம். ஆமா.
நாங்க வந்து தமிழ்நாட்டுல நாங்க டபுள் டிஜிட் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றது.
ம்.
என்ன ஒரு விஷயம்னா, தென்னிந்தியாவிலே மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி முப்பது இடத்துல வந்து நாங்க பெரும்பான்மையா எண்பது கிட்டத்தட்ட நூறு சீட்டு நாங்க அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றது தென்னிந்தியாலே.
ம். ம். ம்.
ஆனா கருத்து கணிப்புகள் வருது பாத்தீங்கன்னா தென்னிந்தியாலே மொத்தமே இருபது இல்ல இருபத்தஞ்சு சீட்டு தான் அடிப்பாங்க. அதுவும் கர்நாடகால தான் அடிப்பாங்க.
ம். ஆமா.
மற்ற ஸ்டேட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், ஆஹ் தெலுங்கானா இதுலலாம் வந்து பாத்தீங்கன்னா அடிக்க மாட்டாங்க.
தமிழ்நாட்டுல வாய்ப்பே இல்ல.
ஆமா, அது தமிழ்நாட்டுல சுத்தமா வாய்ப்பே இல்லை இவங்களுக்கு.
ஆமா.
இந்த நாலு எம்எல்ஏ கூட அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால தான் இந்த சீட்டு நாலு எம்எல்ஏ கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க.
ம். ம். ம்.
ஆனா எம்எல்ஏ நாங்க நாலு சிங்கிள் டிஜிட்டல் இருக்கோம், ஆனா எம்பி வந்து டபுள் டிஜிட்டல் அடிப்போம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
ஆனா அது வந்து வந்து முழுக்க முழுக்க வந்துன்னா இது நம்ப கூட நம்பவே முடியாத ஒரு விஷயம் அவங்க சொல்றது.
ஆமா.
ஆஹ் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம், ரெண்டு டிஜிட்டல்ல நாங்க இருப்போம்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் அதுதான் சொல்றாரு, பாஜக தலைவர் சொல்றாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
ஆனா இவங்க வந்து ஆஹ் ஒரு சில இடத்துல வந்து டெபாசிட் இழப்பாங்க, ஆஹ் நோட்டாக்கு கீழே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கருத்து கணிப்புகளும் வருது.
ம். ம்.
நிறைய பேர் வந்து கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டுல பாஜக வந்து இருக்குது அப்படின்றது ஒரு விஷயம் போய் தேர்தலில் இந்த அளவுக்கு குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காங்களே அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம். ஆமா.
ஏன்னா தமிழ்நாட்டுல நீங்க பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்தீங்கன்னா திராவிடர் கட்சி தான், அதிமுக திமுக திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேர் தான் மாறி மாறி வருவாங்க.
திமுக. ஆமா. ம்.
ஆனா இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு பிரம்மத்தை உண்டு பண்றாங்க. அதாவது திமுக அடுத்தது பாஜக தாங்க, அதிமுகவே இருக்காதுங்க.
ம். ம்.
அதிமுகன்ற பேச்சுக்கு இங்க இடம் இல்லைங்க. திமுக பாஜக, திமுக பாஜக இவங்க தான் நாங்க வந்து வருவோம், ரெண்டாவதா நாங்க வந்து எதிர்கட்சியா வந்து நாங்க வருவோம், நான் அடுத்தது நாங்க தான் அப்படின்னு, அதிமுக எங்களுக்கு கீழே தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு பக்கம் கிளம்பியிருக்காரு.
ம். ம்.
எல்முருகன் வந்து இப்போ அதுவும் சொல்லியிருக்காரு, ஆஹ் நாங்க ரெண்டு டிஜிட் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது சுத்தமா நடக்கவே நடக்காது. நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காதீங்க, அது நடக்கவே நடக்காது. நீங்க சிங்கிள் டிஜிட் எடுத்தாலே பெரிய விஷயம் தான். எம்பி சீட்ல நீங்க ஒரு சீட்டு வின் பண்ணாலே பெரிய விஷயமா பார்க்கப்படும்.
கண்டிப்பா. ஆமா. ஆமா. ஆமா.
அதனால நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா தினேஷ், நீங்க அண்ணாமலைன்னு சொல்லும் போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. அண்ணாமலை கொளுத்தி போட்ட ஒரு சின்ன விஷயம் வந்து இப்போ அப்படியே புகஞ்சு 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 பெருசாகிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு.
ம்
சோ அவரும் அதை விடுற மாதிரி இல்ல, அவருக்கு அகைன்ஸ்டா இருக்கிறவங்களும் அதை விடுற மாதிரி இல்ல. சோ இப்ப என்ன அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக வந்து அணைய போற ஒரு விளக்கு, அதனாலதான் இப்போ பிரகாசமா எரியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா,
அதுக்கு ஆர் வி உதயகுமாருமே ஒரு தக்க பதிலடி கொடுத்திருக்காரு.
அந்த நியூஸை நானும் படிச்சேன்.
ம்.
என்னன்னா, நம்ம அண்ணாமலை வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டாரு.
ஆமா.
ஜெயலலிதா இந்துத்துவவாதி, அவன் வந்து கரசேவைக்கு வந்து ஆட்களை வேலை செய்யறதுக்கு ஆட்களை அனுப்புனாங்க அப்படின்னு ஒரு கொளுத்தி போட்டாரு.
ஆமா. இந்துத்துவ லீடர். ம். ம்.
அது தமிழிசை வந்து என்ன பண்ணாங்க, பெருசாக்குனாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ஆமா.
அது தொடர்ந்து வார்த்தைகள் போராவே வந்தது.
ம்.
ஜெயக்குமார் பேச, அந்த இடத்துல இருந்து தமிழிசை பேச, அது மாதிரி வந்து மாறி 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 பேசி இது பண்ண.
ம். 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 ஆமா.
இப்ப இல்லைண்ணே, நீங்க வந்து அதிமுக வந்து இது மாதிரி வந்து நீங்க சொல்றதுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கல்ல, அது உங்க கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு, ஏங்க அதாவது அணைய போற ஜோதி தான் வந்து பிரகாசமா எரியும், அதனால வந்து அதிமுக வந்து அணைய போகுதுங்க, ஜூன் நாலுக்கு அப்புறம் அதிமுகவே இருக்காது, அதனால வந்து அவங்க அப்படிதான் எரிவாங்க, அதை பத்தி நம்ம கண்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா சொல்லிட்டாரு.
ம். ஆமா. இருக்காதுன்னு சொல்லிட்டாரு. ம்.
ஆனா உதயகுமார் என்ன சொல்லியிருக்காரு, எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி அதிமுக இந்த வருஷம் இல்ல, அடுத்த வருஷம் இல்ல, அதுக்கு அடுத்த வருஷம் இல்ல, பல நூற்றாண்டுகள் எடுத்தாலும் அதிமுகன்ற ஒண்ணு இருக்க பொழுது இது வந்து அணையா விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அடுத்த நூறு வருஷம். ம்.
யாராலையும் அதிமுகவை வந்து ஆஹ் அழிச்சு காட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அழிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
எத்தனையோ பேர் அதிமுகவை அழிக்கிறேன் அழிக்கிறேன்னு இறங்கியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் வந்து அதிமுகவை ஆஹ் அழி அழிச்சதுல அவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு காட்டமா பேசியிருக்காரு.
அவங்கதான் அழிஞ்சு போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆமா.
ஸோ இது வந்து அரசியல் களத்துல வந்து பேசும் பொருளா இருக்கு.
ம்.
இன்னொரு விஷயம் நம்ம யோசித்து பார்த்தோம்னா, இது வரைக்கும் பொதுச் செயலாளராகிய edappadi palanisamy ஜெயலலிதாவை குறித்து இது மாதிரி அவதூறா பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கூட அவர் தெரிவிக்கல.
பழனிசாமி சொல்லவே இல்ல, வரவே இல்ல.
ஆமா, ஜெயக்குமார் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு, ஆர் பி உதயகுமார் பேசி பேசிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு, ஆமா, அதிமுகல இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க.
சசிகலாமா பேசுனாங்க.
ஜெயக்குமார், ஆர் பி உதயகுமார், இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் பேசியிருக்காங்க. மீதி ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்களாம் எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்து எலெக்ஷன்ல கூட சரியா ஒரு சிலர் வந்து பார்க்க முடியல.
ஆமா. ம்.
ஆனா எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்க எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்கன்றது நம்மளுக்கு விஷயமே வரல.
எதுவுமே தெரியல.
edappadi palanisamy கூட அதிமுகவை பத்தி பொதுச் செயலாளரை பத்தி இது மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy கூட எந்த கருத்து தெரிவிக்கல.
ஒருவேளை அவர் இப்ப மௌன விரதத்துல இருக்காரோ?
அவரு அப்ப அப்பத்துல இருந்தே மௌன விரதத்துல இருக்காரு.
ம்.
என்னைக்கு அவர் பாஜக வந்து எதிர்த்து பேசியிருக்காரு, பாஜகவுக்கு வந்து சப்போர்ட்டா தான் பேசுவாரு.
ஆமா. ம்.
ஒருவேளை அவருக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு போல இருக்கு, ஆஹ் நம்ம பாஜகவை பகைச்சதுனால நம்மளுக்கு எதிர்வினைகள் வந்து அதிகமா கிளம்புது, உட்கட்சியிலேயே நம்மளுக்கு எதிர்வினைகள் அதிகமா கிளம்புது, அதனால வந்து நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெயிட் பண்றாரோ என்னமோ தெரியல.
ம். ம், ம். ஆமா.
ஸோ எதுவா இருந்தாலும் ஆஹ் அதிமுக மீது பாஜக வைக்கிற விமர்சனங்களும், பாஜக தலைவர் அண்ணாமலை மீது அதிமுக வைக்கிற விமர்சனங்களும், அதாவது எப்படி சொல்றதுன்னா இவங்களுக்கு பங்காளிகள் சண்டை தான்.
ம். ஆமா.
இவங்களுக்குள்ள அடிச்சுப்பாங்க, நாளை பின்ன ரிசல்ட் வந்தோடனே கூட்டிப்பாங்க.
கூடிப்பாங்க. ஆமா.
ஸோ இது வந்து நம்ம வந்து பெருசா நம்ம எடுத்துக்க கூடாது, பெருசா நம்ம உள்ள போகக்கூடாது. ஆனா அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருடைய போர், வார்த்தைகள் போர் வந்து முற்று இருக்கு.
ம்.
இது இன்னும் அடுத்த நகர்வுக்கு எப்படி போகுதுன்றது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ கண்டிப்பா தினேஷ், இன்னும் ஒரு மூணு நாட்கள் மட்டும்தான் இருக்கு. இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய விடை கிடைச்சிரும்.
ஆமா,
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா,
ஸோ மாறுற விஷயங்கள் வந்து இதுக்கப்புறம் நம்ம இந்தியாவே மாத்த போது, ஒட்டுமொத்த மக்களோட வாழ்வாதாரத்தையும் அது வந்து மாத்த போகுது.
நிச்சயமா.
ஸோ அதுக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்ச்சியில நம்ம நிறைய விஷயங்களை பத்தி அலசி ஆராய்ஞ்சிட்டோம்.
நாளைக்கு புது நியூஸ் எடுத்துட்டு வந்து அரசியல்ல அலசி ஆராய்வோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி யூடியூப்ல மாத்திரம் இல்லைங்க, நம்ம மதிமுகம் தொலைக்காட்சியில டெய்லி எட்டரை மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகுது. இந்த நிகழ்ச்சி நீங்க பார்த்துட்டு மக்களாகி நீங்கள் பேர் ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு நாங்க கேட்டுக்கிறோம்.
மக்களாகிய நீங்கள் பேர் ஆதரவு மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நீங்க எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.